Hello, வணக்கம் வியூவர்ஸ், Tamil Foods சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் POTTUKADALAI புளி ஊற்றி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் POTTUKADALAI, தேங்காய், வெங்காயம், தக்காளி, ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை தழை. வரமிளகா மட்டும்தான் நம்ம காரத்துக்கு போட போகிறோம். அதனால் எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா காரத்துக்கு எடுத்துக்கலாம். புளி நல்லா ஒரு எலுமிச்சம்பழ சோடு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊறிட்டு இருக்கட்டும். நாம் அதுக்குள்ளே பொட்டுக்கடலையும் தேங்காவையும் நல்லா ஆட்டிட்டு வந்துடலாம். குழம்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டுக்கலாம். வரமிளகா, பூண்டு, தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு வணக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஆட்டி வச்சுருக்கிற பொட்டுக்கடலையும் தேங்காயையும் அதோடு சேர்த்துருவோம். நல்லா தண்ணி கலக்கி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். இப்படியே கொதிச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம புளி கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற்றி இருக்கோம் இல்லையா தேங்காயும் பொட்டுக்கடலையும், அதுவும் கொதிக்கட்டும். அதோடு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்குவோம். அதில் உப்பு போட்டுக்குவோம். POTTUKADALAI வந்து கொதி கொதிக்க ரொம்ப அப்படியே கெட்டியாயிரும். நம்ம அதுக்கோசரம் தண்ணியை ஊற்றிட்டே இருக்கலாம்.
அப்போ தான் கொதிக்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணியாட்டம் வரும் குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் போடுறது எல்லாமே. நல்லா கொதித்து பச்சை வாசம் போனோன்னே நம்ம இறக்கிட்டா நம்மளுக்கு பொட்டுக்கடலை குழம்பு ரெடி. நைட் லேட்டாக வந்தோம், இதெல்லாம் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். குழம்பு குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வேலையிலிருந்து வந்தோம், சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி அரியறதுக்குள்ளே புளி ஊறிடுச்சுன்னா பொட்டுக்கடலை தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா நிமிஷம் குழம்பு ரெடி ஆயிரும். சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குயிக்காக குழம்பு டிஃபன் ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணணும், டேஸ்ட்டாகவும் பண்ணணும், ஆனால் சீக்கிரமாகவும் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்கள் தமிழ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you viewers.